ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கிறோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன சர்ப்ரைஸான விஷயங்கள் எல்லாமே இருக்கு அப்படின்றத நமது ராசிக்கு மட்டும்தான் பிரத்யேகமாக யூனிக்கான ஒரு ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து நீங்கள் முழு பலன்களையும் பெறும்படி கேட்டுக்கொண்டு, நமது சேனலுக்கு இது வரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா புது வீடியோக்கள் உங்கள் மொபைல் தேடி தினசரி கிடச்சிக்கிட்டே இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜாக அது அமையும். வாங்க இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் மார்ச் மாதம் முதல் தேதி 2024ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மாசி மாதம் 18ஆம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை சஷ்டி தினங்க. முருகன் வழிபாடு சிறப்பு வாய்ந்த ஒன்று. மேலும் தேய்பிறை சுபமுகூர்த்த நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைந்துள்ளது. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் குருவும் சந்திரனும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான யோகம் இருக்குங்க. குருச்சந்திரன் எதிரெதிரே பார்க்கிறது கஜகேசரி யோகத்தை ஏற்படுத்தி தருகிறது. மேலும் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் இன்றைய தினம் உச்சமடைந்து காணப்படுவதும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. மேலும் ராசிக்கு 4ஆம் இடத்துல 3 கிரக சேர்க்கையாக புதன், சூரியன், சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேடல் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் எவ்வளவுதான் சக்சஸ் பண்ணாலும் உங்களுக்கான தேடல் வந்து குறையவே குறையாதுங்க. நிறைய விஷயங்கள் வந்து புதுசாக கத்துக்கணுங்கிற ஒரு தேடல் இன்னைக்கு உங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். புதிதாக நிறைய விஷயங்களை கத்துக்கணுங்கிற ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்குங்க. அதிலும் குறிப்பாக டாக்குமெண்ட்ரிஸ் தொடர்பான விஷயங்களை நீங்க அதிகமான கவனம் செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமாக இருக்கிறது. ஆவணம் தொடர்பான எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நீங்க கவனமாக நடந்து கொள்ள வேண்டியது இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் உத்தியோக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்குங்க. உங்களது உழைப்பு வந்து இன்னைக்கு உத்தியோகத்துல ரொம்ப அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போது சூப்பராக இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல உயர்வு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. குடும்பத்தோடையும் உங்களது உறவினர்கள் கூடவையும் நீங்கள் கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய தருணங்கள் இன்னைக்கு நிறைய இருக்குங்க. அந்த மாதிரியான நிகழ்ச்சிகளை நீங்க கலந்துக்குவீங்க. குடும்பத்தோட சேர்ந்து ஏதாவது நிகழ்ச்சியில கலந்துட்டு உறவினர்களை மீட் பண்ணி சந்தோஷமாக கலகலப்பாக இருக்கக்கூடிய ஒற்றுமையான ஒரு நல்ல உறவு மேம்படக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் இன்னைக்கு பெறுறது உங்களுக்கு அதிகமான அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி தருங்க. இன்றைய தினம் உறவினர்கள் கூட பழகும் போது கொஞ்சம் அனுசரித்து போறது உங்களுக்கு நல்லதுங்க. வெளியில போய் சாப்பிட்றது முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்லது. அப்படி சாப்பிட்டாலும் உங்க உடலுக்கு ஒவ்வாத உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் வியாபாரம் தொடர்பான விஷயங்கள்ல வியாபாரிகளுக்கு புதுவிதமான எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. புதுவிதமான அனுபவங்கள் இன்னைக்கு நிறைய கிடைக்கும். அதை உங்க வாழ்க்கையில நீங்க எப்பயுமே வந்து ஞாபகம் வச்சுக்கிற மாதிரியான அனுபவங்களாக இருக்கலாம். இன்றைய தினம் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க பற்கள்ல சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி தொந்தரவுகள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்க அதுக்கு முன்னுரிமை கொடுத்து அதுக்கான குணப்படுத்தக்கூடிய சிகிச்சைகளை வந்து மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்ப அவசியம். உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை உங்க உடலுக்கும் உங்களுக்கும் வந்து ஏற்படுங்க. எனவே பல் தொடர்பான தொந்தரவுகள் இருந்தால் அதை நீங்க முன்னுரிமை கொடுத்து அதை தீர்த்தெடுங்கள். அந்த பிரச்சனைகளை தீர்த்து சால்வ் பண்ணிடுங்க. நண்பர்கள் கூட பழகும் போதும் பேசும்போதும் தேவையில்லாத ஆர்குமெண்ட்லாம் நீங்க பண்ணக்கூடாதுங்க. தேவையில்லாத விவாதங்கள் யாரு கூடயும் நீங்க பண்ணாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லதுங்க. இப்படி இருந்துட்டீங்கன்னா இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு நாளுங்க. முகத்துல உங்களுடைய புன்னகை வந்து நீங்கவே நீங்காது. அந்த மாதிரியான நல்ல ஒரு சூப்பரான சூழ்நிலை இருக்குங்க. நீங்கள் சில பேரை புதிதாக நீங்க முதல் முறையாக பார்க்கும்போது கூட ஏற்கனவே பழக்கமானவர்கள் போல தோன்றக்கூடிய சில வாய்ப்புகள் இன்னைக்கு உங்க மனநிலையில் அந்த மாதிரி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் வந்து உங்க குடும்ப உறுப்பினர்கள் நீங்க ஏதோ அவுட்டிங் கூட்டிட்டு போறது உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் ஏற்படுத்தி தரும். அதுக்காக நீங்க நிறைய செலவும் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இருந்தாலும் உங்க நிதி நிலைமையை பொறுத்து நீங்க செலவு பண்ணுங்கிறத பட்ஜெட் நீங்க ஏற்படுத்தி கொண்டு உங்க குடும்பத்தோட சின்ன சின்ன டூர் நீங்க போகலாம். அது உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான குடும்ப வாழ்க்கையை அமைதி தருங்க. இனிமையான நடத்தை உங்களுக்கு ரொம்ப அவசியம். அதன் மூலமாக இன்னும் பிரகாசமான ஒரு குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது அன்பான புன்னகை காரணமாக நீங்கள் எந்த ஒரு நபரையும் வந்து சிறப்பாக சமாளிக்க முடியும். எந்த பிரச்சனைகளும் சால்வ் பண்ணிக்க முடியுங்க. அதனால உங்க புன்னகையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் நல்ல மகிழ்ச்சியான ஒரு நாள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் கொஞ்சம் உங்களுக்கு கடினமான காலகட்டமாக இருக்குங்க. காதல் வாழ்க்கை இன்னைக்கு உங்ககிட்ட நிறைய விஷயங்களை கற்றுத்தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக காதல் வாழ்க்கையில் நீங்க இருக்கணுங்க. எந்த விதமான பழிவாங்கும் நடவடிக்கைகளையும் உங்க காதலர் கூட இன்னைக்கு ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாதுங்க. மற்றவங்க கூட நீங்க நட்பாக பழகும் போது நீங்கள் வாசனை மிக்க மலரை போல மலரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. மற்றவங்க உங்களை விரும்புவாங்க. அந்த அளவுக்கு சிறப்பான சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் காதல் வாழ்க்கையில நீங்க உங்க காதலரோட நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முடியாமல் தவிக்கலாம். அதுக்காக கொஞ்சம் நீங்க முயற்சி அதிகமாக செய்ய வேண்டியது இருக்கலாங்க. இருந்தாலும் அது சக்சஸ் ஆகுமாங்கிறது கன்ஃபார்ம் கிடையாது. அதனால காதல் வாழ்க்கையை தவிர உங்களுக்கு மற்ற விஷயங்கள் எல்லாமே நீங்க சூப்பராக இருக்குங்க. மேலும் குடும்பத்தோட பேசும்போதும் கூட நீங்க உங்க வாழ்க்கை துணையோட பேசும்போதை விட நீங்க எந்த விதமான கண்டிப்பான பேச்சும் நீங்க வந்து செலுத்தக்கூடாதுங்க. மேலும் உங்க வாழ்க்கை துணை ஏதாவது கண்டிப்பான பேச்சு சொல்றாரு அப்படின்னா அதுக்காக நீங்க வருத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் வந்து உருவாக்கி கொண்டு ரொம்ப மன கஷ்டம் படாதீங்க. விரைவிலே நிலைமை மாறிவிடுங்கிறத மனசுல வச்சுக்கொண்டு நீங்கள் வந்து சிம்பிளாக இன்னைக்கு எடுத்துக்கிட்டு நீங்க உங்க வேலைகளை மட்டும் கவனம் செலுத்துறது நல்லதுங்க. ஷாப்பிங்லாம் போறீங்க அப்படின்னா கொஞ்சம் செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். அங்க போய் பார்க்கும்போது பார்க்குற பொருள்லாம் வாங்கணும்னு தான் தோணும். ஆனால் எல்லாத்தையும் வாங்கக்கூடாதுங்க. நிதி நிலைமையை நீங்கள் கருத்தில் கொண்டு செலவுகளை குறைச்சிக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஆனால் அவுட்டிங் போகிறத தவிர்க்க வேண்டாங்க. வெளியில போகலாம். அதன் மூலமாக நல்ல கலகலப்பான சூழ்நிலை ஏற்படுங்க. நல்ல செய்திகள், வெற்றிகரமான செய்திகள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு வீடு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறது. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு கொஞ்சம் டென்ஷன் இருந்தாலும் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு தேவையான உதவிகள் செய்வதற்காக உங்க நண்பர்கள் வந்து கண்டிப்பாக காத்திருப்பாங்க. உதவிக்கரம் உங்கள் நண்பர்கள் நீட்டுவாங்க. அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பண வருமானத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எதிர்பார்த்தபடி உங்களுக்கு பண வருமானம் கைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு அபாரமான வளர்ச்சி, பெரிய வளர்ச்சி வியாபாரத்தில் இருக்கிறது. அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். சின்னதாக இருக்கக்கூடிய கடையை வந்து பெருசா மாத்துறது, மேலும் புதுசாக பிரான்ச் ஆரம்பிக்கிறது போன்ற வேலையெல்லாம் வியாபாரிகள் செய்யலாங்க. வியாபார விரிவாக்கம் தொடர்பான முயற்சிகளை இப்போ தாராளமாக செய்யலாம். உங்களது பொருட்களை வந்து சந்தைப்படுத்துவதில் கூட நீங்க பெரிய அளவில் இன்னைக்கு கொண்டு போகிறதுக்கான முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு அதிகமான சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. புதுவிதமான தேடல், புதுவிதமான டெக்னிக்கெல்லாம் நீங்க இன்னைக்கு கற்றுக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்கிறதுனால அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெற்றிகரமான ஒரு நல்ல நாள். இன்றைய தினம் சந்தோஷமாக இருப்பீங்க. கலகலப்பான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நமது விருச்சிகராசி நண்பர்கள் வயலட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 4 இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமையும். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போங்க. இன்றைய தினம் சொந்த பந்தங்கள் கூட பழகும்போது அதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். அந்த மாதிரி டைம்ல நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகிறது நல்லதுங்க. வெளி உணவுகளை வந்து குறைச்சிக்கிறது உங்களுக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி தரும். பல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட்டால் உடனடியாக அதை தீர்த்திடுங்கள். பிரச்சனைகளை நீங்கள் சமாளிக்கிறதுக்கு தகுந்த ஆலோசனைகளை பெறுவது ரொம்ப அவசியம். அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நாளாக வியாபார வாழ்க்கை அமையுங்க. இருந்தாலும் வியாபாரம் அதிகமான வளர்ச்சியை பெறும். நல்ல விரிவாக்கம் தொடர்பான பணிகளை மேற்கொள்ளலாங்க. புதுவிதமான அனுபவங்கள் உங்களுக்கு வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இந்த தினம் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கங்க. சாப்பாடு விஷயத்தில் கவனமா இருக்கணும். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு நிறைய விஷயங்களை கத்துக்கணுங்கிற ஒரு தேடல் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்குங்க. நீங்க உங்களையே அறியாமல் அதிகமான உழைப்பை வந்து உங்க உத்தியோகத்துல போடுவீங்க. அதனால உத்தியோகஸ்தர்களுக்கு நல்ல மதிப்பான ஒரு நாள். நண்பர்களோடு பழகும்போது கொஞ்சம் தேவையில்லாத பேச்சுக்கள் விவாதங்கள்லாம் இன்னைக்கு வேண்டாங்க. நண்பர்கள் உதவி கண்டிப்பாக கிடைக்கும், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.